அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல வரலாற்று இடங்களையும் பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரோம். நிறைய வரலாற்று இடங்களுடைய உண்மை தகவல் என்ன, அங்க என்ன மாதிரி எல்லாம் பொய்களை பரப்புறாங்க என்பதையும் நாம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில சமீப நாட்களுக்கு முன்பு நான் மதினாவுக்கு போயிருந்தேன். அங்க வாதி இ ஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல நிறைய மூடநம்பிக்கையான காரியங்கள் செய்வதையும் பார்த்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. கடுமையான காய்ச்சல், அதனால தான் மாஸ்க் போட்டிருக்கேன். மதினாவில் இருக்கக்கூடிய வாதி ஜின் அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கேன். இங்கே நிறைய வந்து சயின்டிஃபிக்காக சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பார்க்கலாம். இந்த இடமே பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறையா மக்கள் வந்திருக்கிறாங்க இங்கே.
நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாட்டர் கேனை வச்சு ரோட்டில் உருட்டி விடுவாங்க, அது இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு, இதில் வந்து காந்த ஈர்ப்பு விசை அங்கே இருக்கு, ஜின் வந்து அந்த வாட்டர் கேனை இழுக்குது.
காந்த ஈர்ப்பு விசை.
சில இன்னும் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நியூட்ரலில் விட்டு போவாங்க, எவ்வளோ வேகமாக போகுது பாருங்க, இது வந்து காந்த ஈர்ப்பு விசை இருக்கு, புவி ஈர்ப்பு விசை இருக்கு, இது அற்புதமான ஒரு இடம் அப்படின்றதெல்லாம் நிறைய வீடியோக்களில் பார்க்குறோம்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாதிய ஜின்ல இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ்.
आलम भाई बताएं थोड़ा सा ये क्या माजरा है भाई?
நியூட்ரல் में देखो हाजी साहब, न्यूट्रल ये ना गाड़ी छोड़ दिया, देखो पैर देखो, அப்துல் ரஹ்மான் மாஷா அல்லாஹ் போயிட்டு இருக்காரு பாருங்க.
जी बिल्कुल न्यूट्रल है, बिल्कुल।
20ல போகுது பாருங்க, 120 போகுது.
ஆயிட்டே இருக்கு மாஷா அல்லாஹ்.
और न्यूट्रल है और गाड़ी ऑटोमेटिक जो है ना पीछे
எதுல போகுது பாய்? உண்மைதானே பொய்யா? 120 தானா?
जी
140 பாருங்க
गाड़ी ऑफ है ना?
गाड़ी एकदम ऑफ कर दी हमने, बंद कर दी गाड़ी।
வண்டி எவ்வளவு ஃபாஸ்டா போகுது பாருங்க. ஒரு வண்டி தள்ளா கூட ஸ்பீடா போகுமா?
जी बिल्कुल।
அல்ஹம்துலில்லாஹ்.
स्पीड बढ़ रही है, लगातार स्पीड बढ़ रही है।
வாதே ஜின்.
பாகிஸ்தானியர்கள் அதிகமாக வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு ரோட்ல உருட்டி விடுறதும் தண்ணியை அங்க இப்படி ஊத்துறதையும் பார்த்துருப்பீங்க. இதை பார்க்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு அங்க என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. ஏன் வாட்டர் பாட்டில் இப்படி ரோட்ல வச்சிருவாங்க, அதை பார்த்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். உண்மையிலே அந்த ஜின் பள்ளத்தாக்கு என்பது என்ன, அங்க என்னதான் நடக்குது, அறிவியல் பூர்வமாக அங்க உண்மையிலே வந்து எதிர் திசையில இந்த வாட்டர் பாட்டிலையும் வாகனங்களையும் இழுத்துட்டு போதா என்பதை நேரடியாக போய் செக் பண்ணலான்னு போனேன். உண்மையிலேயே ஒரு வாட்டர் பாட்டில் வச்சா எதிர் திசையில ஈர்ப்பு விசையின் மூலமாக போகுதா, தண்ணியை ஊத்தும் போது எதிர் திசையில காற்றையும் அதையெல்லாம் தாண்டி ஈர்ப்பு விசையில அந்த பக்கம் தண்ணி போகுதான்னு செக் பண்ணலான்னு போனேன். பல யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்கும்போது அதுல சிலர் வந்து இது வந்து மிரக்கல் ஆஃப் அல்லாஹ், இறைவனுடைய அற்புதம், அல்லாஹ்வுடைய அற்புதம் இந்த ஜின் பள்ளத்தாக்குல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இறைவனுடைய அற்புதம் என்பது புனித இறை இல்லம் இருக்கக்கூடிய காபத்துல்லா. காபத்துல்லாவுல இன்னைக்கும் வற்றாமல் வரக்கூடிய புனித நீரான ஜம்ஜம் தண்ணீர். இது இறைவனுடைய அற்புதம், மிரக்கல் அங்கு இருக்கு என்று சொன்னால் அது 100% உண்மை. ஆனால் அதை தாண்டி உலகத்துல இந்த இடத்துல ஒரு மிரக்கல் இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அறிவியல் ரீதியாக ஏதாவது ஆதாரங்கள் இருக்கணும், அல்லது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கணும். அந்த மாதிரி இந்த ஜின் பள்ளத்தாக்கை பற்றி எதுவும் சொல்லியிருப்பாங்க பார்த்தா எதுவும் இல்லை. அங்க உண்மையிலேயே அற்புதம் இருக்கா, மிரக்கல் இருக்கா என்பதை நீங்களே இந்த வீடியோல பாருங்க. பொதுவா ஒரு தாழ்வான பகுதி, தாழ்வான பகுதி என்றால் மேலிருந்து கீழே வரக்கூடிய பகுதியை தான் தாழ்வுன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு தாழ்வான பகுதியில நீங்க வாதி ஜின் கிடையாது, எந்த இடத்துல நீங்க வந்து வாட்டர் பாட்டில வச்சாலும் அது தாழ்வான பகுதியை நோக்கி தான் போகும். இதுதான் வந்து ஃபேக்ட். அந்த தாழ்வான பகுதியிலிருந்து ஆப்போசிட்ல வரணும், அப்பதான் அங்க மிராக்கல்னு அர்த்தம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதே வாதி ஜின் அந்த பகுதியில வந்து தாழ்வான பகுதியிலிருந்து மேட்டை நோக்கி போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில நான் அங்கிருந்து சில அளவுகோலை வச்செல்லாம் செக் பண்ணினேன். ரொம்ப ரொம்ப அதாவது அரபு நாடுகளை பொறுத்த வரையும் நீங்க பாத்தீங்கன்னா ரோடெல்லாம் அகலமா இருக்கும். இப்ப நான் ஏற்காட்டுல இங்க நிக்கிறேன். இந்த இடம் பாத்தீங்கன்னா இது வந்து டவுனான ஒரு இடம் தான். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா டவுன் இருக்கும். ஸோ நான் நிற்கக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெவலான இடம். இது வந்து ஒரு லெவலான இடம். அந்த இடத்துல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா டவுன் இருக்கு. ஸோ அங்கிருந்து டவுன் இறங்குது. நான் நிற்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட இடம் மட்டும் ஒரு லெவல் இருக்கு, ஒரே லெவல்ல இருக்கு. அந்த பக்கம் டவுன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் அந்த இடங்கள்லையுமே இருந்திருக்கு. இதுல வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது வந்து டவுனான இடம்ன்றது வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கெஸ் பண்ண முடியும். ஏன்னு சொன்னா இது வந்து ஷார்ட்டான ஒரு ரோடு. ஆனா அரபு நாடுகள்ல பாத்தீங்கன்னா ரோடுகள் வந்து அகலமா இருக்கும். ரோடுகள் அகலமா இருக்கும். ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாலைவனங்களா இருக்கும். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரே சரிசமமாக தான் இருக்கும். ஆனால் நீங்க வந்து உண்மையிலே ஒரு அளவுகோலை வைத்து நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், குறைந்தபட்சம் எம்எம் ஆவது வந்து அது வந்து தாழ்வான ஸ்லோ அந்த பகுதியில தான் இருக்குமே. அந்த மாதிரி வாதி இன்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்தையிலிருந்து இவங்க அந்த ஹைவேயை தொடுற வரையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்லோப் தான். அங்கிருந்து டவுன் இறங்குது. அந்த டவுன்ல நீங்க வந்து எவ்வளவு பெரிய வாட்டர் பாட்டில் வச்சாலும் சரி, இல்ல ஏதாவது ரவுண்டா வளைவா இருக்கக்கூடிய உருண்டையாக இருக்கக்கூடிய எந்த பொருளை வைத்தாலும் அது தாழ்வான பகுதியை நோக்கி தான் வரும். நீங்க நியூட்ரல்ல வண்டியில வந்தா கூட ஒரு கட்டத்துல என்ன ஆகும், ரோடு வந்து அகலமா இருக்கு, ஒரே நேர் ரோடா இருக்கு. அது 40 50 தாண்டி 100 120 140 வேகத்தை கூட தாண்டி தான் போகும். இதுதான் ஃபேக்ட், இதுதான் அறிவியல் ரீதியான உண்மை. ஒரு ஸ்லோப்ன்றது எங்கேயுமே வந்து வளைவு இல்லாமல் நேரா நேரா ஒரு ரோடு போகும்போது நீங்க வந்து வண்டியை நியூட்ரல்ல விட்டீங்கன்னா அது 120 140 வேகத்தையும் தாண்டி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை தான் அவங்க என்ன செய்யறாங்க, இந்த ஸ்லோப்பையும், அதாவது தாழ்வான பகுதியும் அவங்க பார்க்கல, மேட்டையும் பார்க்கல, எல்லாத்தையும் ஈவனா ஒரே சமமாக இருக்குன்னு நினைச்சிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு மேட்ல இருந்து தாழ்வான பகுதியில வாட்டர் கேனை உருட்டி விட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நேரடியா அங்க இருந்து நான் பார்த்திருக்கேன், அதையும் வந்து மென்ஷன் பண்ற அந்த வீடியோவை பாருங்க, உண்மை என்னன்னு புரியும்.
அதாவது இந்த வாதி ஜின் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காந்த ஈர்ப்பு விசை, புவி ஈர்ப்பு விசை, தண்ணியை ரோட்டில் போடும்போது வாட்டர் பாட்டில் இப்படி போகும்போது ஆப்போசிட்டில் போகுது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டிலை நம்ம வாட்டர் பாட்டிலை வச்சு தண்ணியை ஊற்றுவாங்க. அது டவுனில் வைப்பாங்க. டவுனில் வச்சா டவுனில் போகும் தான். நாங்கள் இப்போ என்ன பண்ணோம்னா சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து டெஸ்ட் பண்ணணும். இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது வண்டி மூவ் ஆகலை. கார் பாருங்கள், இப்போ அதாவது டியூப் லெவலில் வச்சு செக் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செக் பண்ணியிருக்கேன். கார் மூவ் ஆகலை. இத்தனைக்கும் ஒரு எம்எம் வந்து டவுனில் தான் இருக்குது. இந்த பாட்டிலை வச்சு செக் பண்ணுறேன். அதாவது இப்போ இந்த பாட்டில் பாருங்கள், இந்த பாட்டில் நான் வந்து இவ்வளோ இந்த மேலே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம டியூப் லெவல் அதே மெத்தடில் தான் இதை ஃபாலோ பண்ணுறேன். இப்போ நான் இங்கே வச்சுருக்கேன் இந்த தண்ணியை பாட்டில். தண்ணி வந்து ஒரே லெவலில் தான் இருக்குது. அதாவது எந்த பக்கம் டவுன் இருக்கோ ஆப்போசிட்டில் தான் வந்து தண்ணி இறங்கியிருக்கும். ஒரு லெவலாக இருக்கும் போது தண்ணி ஒரே லெவலில் தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த இடத்துல மூவ் ஆகலை. இப்போ அதை பாருங்கள், இப்படி வைக்கிறேன். காந்த ஈர்ப்பு விசையாக இருந்தால் அதை நோக்கி இந்த பாட்டில் மூவ் ஆகணும். ஆனால் மூவ் ஆகலை, ஒரே இடத்துல தான் நிற்கிது. இதே இந்த பாட்டிலை ஒரு டவுனான இடத்துல வச்சோன்னா கண்டிப்பாக வந்து மூவ் ஆகும். நான் அப்படியே ஒரு பக்கம் போகுதுன்னு சொல்கிறாங்க, அது போகலை. இங்கே பாருங்க, ஒரே இடத்துல தான் ஊற்றுது. அதே மாதிரி இந்த பாட்டில் இப்படி வச்சா நகரணும், ஆனால் நகரல. காரு பாருங்க, சமமான ஒரு இடத்துல நிற்க வச்சிருக்கோம். கார் மூவ் ஆகலை. இந்த வாதி ஜின்னு ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து இந்த ஏரியா ஃபுல்லாவே டவுன் தான். இந்த டவுன்ல வந்து காமனா வந்து வண்டி போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சாலும் அது கீழே போக தான் செய்யும். அதை என்ன நினைக்கிறாங்கன்னா இது ஆப்போசிட்ல காந்த ஈர்ப்பு விசைன்னு நினைக்கிறாங்க. ஜின் வந்து இழுக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல ரோட்ல நின்று பண்ணிக்குவாங்க. அது எனக்கு தெரிஞ்சு ஃபேக் தான். ஆதாரபூர்வமான சில செய்திகளோட இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கண்டினியூ பண்றேன்.
இப்போ இந்த வாதி ஜின் அந்த இடத்துல நான் வந்து செக் பண்ண அதே ஃபேக்ட் செக்கை வந்து இங்கே நார்மல் இது வந்து ஒரு ஏற்காடுல இருக்கக்கூடிய ஒரு ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெவலாக இருக்கு, சில எம்எம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஸ்லோப் இருக்கும். அதை தாண்டி அந்த பக்கம் டவுன் இருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து ஒரே ஈவன் வந்து சில எம்எம் மட்டும்தான். இப்போ பாருங்க, இதை நான் டெஸ்ட் பண்றேன். இந்த வாட்டர் பாட்டில் வந்து தண்ணி இவ்வளோ எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வைக்கும் போது, இதை கீழே ரோட்ல வைக்கும் போது இப்படி காட்டணும். ரோட்ல வைக்கும்போது இந்த பொசிஷன்ல இருந்தா டவுன் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படியே ஆப்போசிட் இருந்துச்சுன்னா டவுன் இந்த பக்கம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா ஈவனா ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு லெவல் இருந்துச்சுன்னா ரோடு வந்து சமமா இருக்குன்னு அர்த்தம். ஸோ நான் இப்போ ரோட்ல இதை வைக்கிறேன், அதோட லெவல் பாருங்க. இங்க வாட்டர் பாட்டில் நான் வைக்கிறேன், இதோட இது பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? ரோடு வந்து லெவலா இருக்குன்னு அர்த்தம். சில எம்எம் மட்டும்தான் ஸ்லோப் இருக்கு. இப்போ இதே வாட்டர் பாட்டில நான் இங்க வைக்கிறேன். சில எம்எம் வந்து ஸ்லோப் வந்து இருக்கிறனால தான் இது இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ வாதி இ ஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய அதே இடத்துல இப்படி வாட்டர் பாட்டில வச்சு இப்படி போச்சு. இங்கேயும் அதே மாதிரி தான் போகுது. ஸோ இங்கே வந்து மிராக்கல் இருக்கு, ஜின் இருக்கு அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவீங்களா? இந்த இடம் கிடையாது. உலகத்துல நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் எம்எம் ஸ்லோப் இருந்தாலும் இது போன்ற வளைவான பொருட்கள் தாழ்வு பகுதியை நோக்கி தான் போகும். இன்னும் சொல்ல போனா பாலெல்லாம் வச்சுன்னா இன்னும் வேகமா போகும். அதை நீங்க நிறைய பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்களை பார்க்கலாம். நிறைய பேர் டயரை வச்சிருப்பாங்க, காரை வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வச்சிருப்பாங்க, வளைவான பொருட்களை தான் வச்சிருப்பாங்க. அது தாழ்வான பகுதியை நோக்கி தான். நீங்க ஒரு சதுரமான பொருட்களை வச்சு பாருங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு பொருள், பாத்திரமோ ஏதாவது ஒரு பொருள், செல்போன் எதை வச்சு பாருங்க. இதையெல்லாம் வைக்கும் போது அதை நோக்கி இழுக்க காந்தத்தை பார்த்திருப்பீங்க. ரெண்டு பக்கமும் காந்தத்தை வச்சா எப்படி வந்து வேகமாக வந்து ஒட்டும், அந்த மாதிரி எதிர் திசையில நோக்கி போகணும். அப்படி போனால்தான் அங்க அறிவியல் ரீதியான ஏதோ ஒரு விஷயம் இருக்கு என்பதை நாம நம்பலாம். அதை தாண்டி ஒரு தாழ்வான பகுதியில இது போன்ற வாட்டர் பாட்டில்களையும் வளைவான பொருட்களையும் நீங்கள் வைத்து இங்கே வந்து காந்த ஈர்ப்பு விசை இருக்கு, ஜின்னுடைய ஆற்றல் இங்க இருக்கு, இங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க நம்புனீங்கன்னா இது பலவீனமான விஷயம், இது உண்மைக்கும் அறிவியலுக்கும் எதிரான விஷயம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி வாதி இ ஜின் இப்படி பாத்தீங்கன்னா அரபு நாடுகள்ல வந்து நிறைய இடங்கள்ல வந்து வாதின் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. வாதினா ஆறு, ஆற்றை தான் வாதின்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்ல நீங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் வந்து பாலைவனம் மாதிரி இருக்கும். அது ரெண்டுமே வந்து கடந்த காலங்கள் ஆறுகளாக இருந்த பகுதி. அந்த ரோடு இருக்கு, ரெண்டு பக்கமும் ஆறு. ஜோர்டான் மலை பிரதேசங்கள்ல இருந்து இந்த ஆறு ஆரம்பமாகுது. ஜோர்டானுடைய எல்லையான தபூக்குடைய அந்த மாகாணத்துல தைமா அப்படின்ற ஒரு வில்லேஜில் இந்த ஆறு வந்து உருவாகுது. அது வாதி அல் வஹாதின், வாதி ஐன், வாதி அல் ஹைஹல், வாதி அல் ஹத்னா, இங்க வரையும் வந்துட்டு கைபர், கடந்த காலங்கள்ல கைபர் அப்படின்ற ஒரு ஊர் இருந்தது. அது இன்னைக்கு கூட ஓல்ட் டவுனா இருக்குது. அந்த கைபர் வழியா வந்து வாதி சரியா, வாதி அல் கர்ஸ், வாதி அல் ஹன். இந்த வாதி அல் ஹன்னுக்கு அடுத்துதான் வாதி ஜின். இந்த ஜின் என்ற இடத்துல வந்து இங்கிருந்து மதினா வழியாக பயணமாகி ராபிக் என்ற அந்த செங்கடல் அந்த ஊருக்குள்ள போயிட்டு செங்கடல்ல கலக்குது. கடந்த காலங்கள்லாம் மழை வந்து அதிகமா இந்த பிரதேசங்கள்ல இருந்திருக்கு. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோர்டானுடைய அந்த தபுக் இந்த இடங்கள்லாம் மேட்ல இருக்கக்கூடிய பகுதி. அங்கிருந்து அப்படியே பள்ளத்தாக்கு, அதாவது தாழ்வான பகுதி வழியாக தான் வந்து கடல்ல செங்கடல்ல போய் வாதின்னு பாத்தீங்கன்னா இந்த வாதி ஜின்னுக்கு மட்டும் இந்த வாதின் பேர் வரல.
கலக்குது.
சவுதி அரேபியால இருக்கக்கூடிய எல்லா ஆறுகளுக்கும் இந்த வாதின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இது சவுதி அரேபியா மட்டும் கிடையாதுங்க, அரபு நாடுகள் முழுவதுமே ஆறுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதுக்கு வாதின்னு தான் பயன்படுத்துவாங்க. இந்த வாதி இ ஜின் எங்க பிரச்சனை ஆரம்பம்னா, இந்த வாதி இ ஜின், ஜின் என்ற பேர் வருது பாத்தீங்களா? ஜின் என்ற ஒரு பேர் வந்ததுக்காகவே நம்ம ஆட்கள் இந்த மலையில ஜின் இருக்கு, இங்க ஜின் வந்து நம்மளை வந்து தள்ளுது, இங்க ஜின் வந்து வாகனங்களை இழுக்குது, இங்க ஜின் இருக்கிறனால வாட்டர் பாட்டில் இந்த பக்கம் நோக்கி போகுது அப்படின்ற ஏராளமான கட்டுக்கதைகளையும் சேர்த்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நான் ஆரம்பத்துல படிச்சதுதான் அந்த ஜோர்டான் அந்த தபுக் அந்த ஊர்ல இருந்து ராபிக் என்ற ஊர் வரையும் ஏகப்பட்ட ஆற்றுடைய பெயர்கள் இருக்கு. அந்த மாதிரி வைக்கப்பட்ட ஒரு பெயர் தான் ஜின். இந்த ஜின் என்ற அந்த வாதி ஜின் என்ற அந்த பகுதி வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அழகான மலைகள் இருக்கும், ஒரு அழகான சந்தை இருக்கு, ரெண்டு பக்கமும் ஆறுகள் இருக்கு. அந்த இன்னும் சொல்ல போனா இந்த வாதி ஜின் இவங்க வந்து இந்த ரோட்ல வந்து வாட்டர் பாட்டில்களையும் தண்ணியை ஊத்தி வாகனத்தை நியூட்ரல வச்சு விளையாடுறாங்களே, இந்த ரோடே வந்து பாத்தீங்கன்னா ஆத்துக்கு மேலதான் இருக்கு. ஆத்துக்கு மேலதான் இந்த ரோட்டையே கட்டியிருக்கிறாங்க. அப்ப தெரிஞ்சுக்கோங்க எந்த பக்கம் தாழ்வு இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த இடத்தை பொறுத்தவரை இது வந்து காந்தத்தால் ஈர்க்கக்கூடிய ஒரு பகுதி கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல ஜின் இருக்கிறனால இங்க இந்த அற்புதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்றதும் பொய். இது சாதாரணமாக எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய மேட்டுக்கும் பள்ளத்திற்கும் இடையேயான ஒரு ரோடை தவிர வேற எதுவும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மதிப்புமிக்க கமெண்ட்களை பதிவு செய்யுங்க, பிறருக்கு ஷேர் செய்யுங்கள். இது போல நிறைய வரலாற்று இடங்களையும் உண்மையான தகவல்களையும் நான் தொடர்ச்சியாக என்னுடைய சேனல்ல பதிவு செஞ்சுட்டு வரேன். அவசியம் அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள்.
மேலும்.
சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய வரலாற்று இடங்கள், சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இது போல இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மன்சூர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle.